மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதி முப்பத்து நா முப்பது நாட்கள் இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்றன. இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல அந்த மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட உயர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால இந்த மகர ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல அந்த வேலையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அந்த அங்கீகாரம்லாம் சும்மா சாதாரணமாக இருக்காது. ஒரு மிக உயர்ந்த ஒரு பதவியை அடைவதற்குண்டான ஒரு தருணம் இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த மகர ராசி என்பர்கள் பெரும்பாலான பேர் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு விலகணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. இந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாசம் ஜூன் மாசத்துல இருந்து ஒரு பிளான் போட்டுட்டே வந்துட்டு இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாதம் நம்ம பேப்பர் ரிசைனேஷன் கொடுத்து அடுத்த ஒரு மூன்று மாதங்களுக்கு நம்ம அங்க நோட்டீஸ் பீரியட் மாதிரி இருந்து அதுக்கடுத்து விலகணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்ட நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் அப்படியே உங்களுக்கு வேறு அமைப்பாக செயல்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும்.